பொசானியன் குரோஷியன் பின்னணியிலிருந்து வந்த ஒரு குடும்பம் பிரான்ஸ்ல வாழ்ந்து வந்தாங்க. அந்த நேரத்துல தான் அந்த குடும்பத்துக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அவங்க அந்த பாப்பாவுக்கு வெறித்தனமான ஒரு பேரு வைக்கிறாங்க, விஜிரன் டாமிக். இதுவே நம்ம கதையோட ஹீரோ.
ஆனா பிறந்ததுக்கு ஒரு வருஷமாக முன் அவனோட அம்மாவுக்கு ஒரு பெரிய விபத்து நடக்குது. அந்த விபத்துல அவங்க கை கால்கள் முற்றிலுமா செயலிழக்குது. அதனால டாமிக்க வளர்க்க முடியாத நிலை ஏற்பட்டுருது. என்ன பண்றது? அவனை பொசானியால இருந்த அவனோட அங்கிள் ஆன்ட்டியோட வீட்டுக்கு அனுப்புறாங்க. சின்ன வயசுலயே அம்மா அப்பாவை பிரிந்து வேற ஒருத்தர்கிட்ட வளர ஆரம்பிக்கிறான். அந்த வீட்டில் அவனை எப்படியோ வளர்த்தாங்க. ஆனா உண்மையான அன்ப ஆசுவாசமோ கிடையாததால டாமிக் மனசுல தனிமை வளர ஆரம்பிச்சது. பசிக்காக நினைச்சத வாங்க சாப்பிட்டு ஈவன் கையில காசு இருக்கவே மாட்டேங்குது. என்ன வழி? 8 வயசுல அந்த பசங்க சாக்லேட் மிட்டாய் தானே காதலிக்கணும். ஆனா அவனும் திருட ஆரம்பிச்சிட்டான். ஆரம்பத்துல சின்ன சின்ன சாக்லேட்டா இருந்தாலும் இது அவனோட வாழ்க்கைய எவ்வளவு தீவிரமா மாத்துது தெரியாம போய்.